mutton குழம்பு செய்யலாம். நல்லெண்ணெயில் சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்து வெட்டின வெங்காயத்தையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சே போட்டு நல்லா வதக்கணும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், இல்லை கூட வே காரம் வேணும் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஆயிலே போட்டு வதக்கும் போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா சேர்த்துருக்கேன். மேலே கேப்ஷன் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா போட்டு வதக்கி எடுக்கும்போது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இப்போ அரைச்சி வச்ச விழுது மல்லி, பெ பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு, கசகசா அதை வறுத்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை வதக்கி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு அரைச்சி ஒரு விழுதாக அதை மிக்ஸ் பண்ணி அதை நல்லா போட்டு வதக்கி மூடி போட்டு வதக்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ரெண்டாவது நான் குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அப்போ நான் டேஸ்ட் பார்த்து இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு அஞ்சு விசில் வச்சோன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு mutton குழம்பு வரும். இப்படியே எடுத்து நம்ம இட்லி, தோசை, சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வத்த விட்டு கட்டியாகவும் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் நான் இதில் கொஞ்சம் தேங்காயும் பெருஞ்சீரகமும் சேர்த்து விழுது நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் அப்படி சேர்க்கும்போது காரமும் கம்மியாக இருக்கும். குழந்தைகள் கூட நல்லா சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். காரம் வேணும்னா மிளகாய்த்தூள் இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி போடும்போது நமக்கு சுவையான mutton குழம்பு ரெடியாக இருக்கும். இது எல்லா வகையானதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கட்டியாக வேணும்னா கொஞ்சம் வ வத்த விட்டு நாம் சாப்பிட்டுக்கலாம். இதை வீட்டிலே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.